ஒரு நான் சர்ஜிக்கல் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லி ஏன்னா இது சாரை தாண்டி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க வேறு வேறு ஸ்டேட்லேருந்து எல்லாரோட டேட்ஸுமே இருக்கிறதுனால முன்னாடியே சொல்லியிருந்தார் ஒரு நாற்பது நாள் முன்னாடி ஸோ அதை வச்சு தான் பிளானே பண்ணியிருந்தோம் ஸோ அதனால அவருக்கு தேர்ட்டி எத்து சர்ஜரிங்கிறதுனால அந்த அந்த ப்ராசஸுங்கிறதுனால டுவெண்ட்டி எயித்து அவரோட ஷூட்டெல்லாம் முடித்து அனுப்பிடுவோம் அண்ட் டுவெண்ட்டி நைன்த் காலையில் இங்கே ரீச் ஆனார் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணி தான் போனாருன்னு நான் நினைக்கிறேன் இங்கே கூட உள்ள தாரில் உட்காந்து ஆட்டோகிராஃபெல்லாம் ரெண்டு பசங்களுக்கெல்லாம் போட்டார் நினைக்கிறேன் முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு ஒரு அட்மிட் ஆனார் அந்த ப்ராசஸ் அப்படியே போயிருந்தது அண்ட் அது எப்படி எப்படி வைரல் ஆச்சுன்னு தெரியல ஏன்னா நாங்கள் அங்கே ஷூட்டில் இருந்தோம் அதுக்கப்புறம் நிறைய எழுதியிருந்தாங்க என்னென்னமோ எழுதிருந்தாங்க என்னென்னமோ பேசியிருந்தாங்க யூடியூப்பில் அது எங்களுக்கு ரொம்ப பேனிக்கிங்காக இருந்தது அங்கிருந்து பார்க்கும்போது ஏன்னா இந்த ப்ராசஸ் நடக்கும் போதுன்னு முன்னாடியே தெரிஞ்சதுதாங்க ஒரு சின்ன லாஜிக் என்னென்னா ரஜினி சார் ஹெல்த்தை மீறி படமானா இல்லை ரஜினி சார் ஹெல்த் தான் இல்லை அப்போ என்னன்னா இப்போ அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல இருக்கும்போது நாங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணியிருந்தாலும் எதாவது ஆயிடுச்சுன்னாலும் என்டேர் யூனிட்டும் நேராக வந்து இங்கே ஹாஸ்பிட்டல்ல தான் நின்றுருப்போம் நாங்கள் இன்னைக்கு காலையில் அஞ்சு மணி வரைக்கும் ஷூட் பண்ணிட்டு இருக்க போறதில்ல அண்ட் சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்களோட ஹீரோக்கு ஒரு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல ஆயிடுதுன்னா திருப்பி கன்னியூஸா எங்களுக்கு ஷூட் பண்ணி ஃபண்டு ஃபண்ட் கொடுத்துருக்க போறது இல்லை இல்லை வேணாங்க முதல்ல சார் அப்ப அப்போ இங்கே வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க எங்களுக்கு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா நாங்கள்லாம் அங்கே ஷூட்டில் இருக்கும்போது இந்த ப்ராசஸ் எங்களுக்கு நாற்பது நாள் முன்னாடி தெரிஞ்சு அதுக்காக மட்டுமே நாங்கள் டைம்லைன் பண்ணி ஷெட்யூல் பண்ணியிருந்தது வந்து எப்படி இப்படி மாதிரி இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியல இங்கே இருக்கிறது சரி ஒரு விஷயம் தான் இங்கே நிறைய பேர் யூடியூப் மட்டும் தான் நம்ம வேலையில் இருக்கிறதால அது அங்கே பெருசாக தெரில ஆனால் எங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சு யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுகிறது பார்க்கும்போது அவ்வளோ பேனிக்கையாக இருந்தது அதை எப்படி எனக்கு தெரியல ரஜினி சார் எல்லாரும் செலிப்ரேட் பண்றோம் எல்லாரும் கொண்டாடுறோம் பட் திடீர்னு இப்படி யாராவது பேசிட்டாங்கன்னா அதுவும் எல்லாரும் ரொம்ப கான்பிடண்டா பேசுறாங்க கிட்ட இருந்து இப்படி நெக்ஸ்ட் இருந்து பார்த்த மாதிரி பேசுறாங்க ஏன்னா ஒரு ஐநூத்தி நாற்பது பேர் இங்கிருந்து நாங்கள் போயிருக்கோம் ஷூட்டுக்கு இங்கிருந்து அங்க போயிருப்போம் எங்களோட மனநிலையில என்னவாகும் இங்க இருக்கிறவங்க எதாவது பேச நாங்க கிட்ட இருந்து பார்த்தோம் சாரோட ப்ராசஸ்க்கு அனுப்பி விட்டதுக்கு இது என்னென்னமோ எழுதிருக்காங்கன்னு நினைக்கும் ரொம்ப வருத்தமா இருந்து அதுதான் எங்களுக்கு ரொம்ப மன அது நான் ஒன்று சொல்லிடுறேன் இப்போ இது சொன்னதெல்லாம் உண்மை இல்லை இதை கொண்டு போய் எப்படியாவது மக்கள் கிட்ட ரீச் பண்ண பாருங்க முடிஞ்ச அளவுக்கு ஒண்ணும் இல்ல ரஜினி சார் ரொம்ப நல்லா இருப்பாரு ரஜினி சார் வந்து எப்பவுமே அவர் சொல்ற மாதிரி அந்த அவர் தான் நான் திருப்பி சொல்றேன் ஆண்ட வரலாறு அவருக்கு ஒண்ணுமே ஆகாது எதுவுமே ஆகாது தான் பானிக் ஆகுது ஒவ்வொன்றும் எழுதுறது பார்க்கும்போது தான் பானிக்க ஆகுது எவ்வளோ தூரம் அவரை எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணி எப்படி பார்த்துக்குறோம் எப்படி கொண்டாடுறோம் எப்படி செலப்ரேட் பண்ணி அதை ஆடியன்ஸ் கொடுக்க வைக்கிறோம் இந்த வயசு அந்த மனுஷன் இவ்வளோ எஃபர்ட் போடுறது ஒவ்வொரு செகண்டும் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு பட் ஆனால் இதுதான் பேனிக்கிங்காக இருந்தது உண்மையிலேயே நான் திருப்பியும் யூடியூபர்ஸ் ஆகட்டும் மீடியா ஆகட்டும் அதாவது ரெக்வஸ்ட்டாக மட்டுமே வச்சுக்கிறேன் யாரையும் பேனிக் பண்ணாதீங்க யாரையும் ஏதாவது ஒன்று எழுதி பேனிக் பண்ணாதீங்க ஏதாவது வேணும்னா இப்போ எங்களை ரீச் பண்ண பாருங்க இப்போ சரி என்ன ரீச் பண்ண முடியல சன் பிக்சர்ஸ் இங்கே தான் இருக்கு அவங்கள ரீச் பண்ணுங்க ப்ரொடக்ஷன் சொல்லுவோம் என்ன நடக்குதுங்கிறத சொல்லுவாங்க அவங்க சொல்றது அதிகாரப்பூர்வமா தெரிவிங்க வேற ஒன்றும் சொல்றீங்க இல்லை நாற்பது நாள் முன்னாடி சார் எங்கிட்ட சொல்லி அதுக்காக மட்டுமே தான் நாங்க ஷெடியூல் பிரேக் பண்ணோம் இருபத்தி எட்டோட சாரோட போர்ஷன் முடிக்கணும் முடிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒன்னு சார் போர்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கேன் இப்போ பத்து நாள் பிரேக் ஏன்னா சாருக்கான ப்ராசஸ்னால சோ திருப்பி அக்டோபர் பிப்டீன்ல இருந்து ஷூட் தான் இதுதான் இதுபடி ஷெடியூல் இதுபடிதான் புறக்குறேன் எவ்வளவு ரெஸ்பான்சிலா எல்லாரும் வேலை சொன்னா எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இதுல அதான் எனக்கு எழுதி இருக்கிறது ஒவ்வொருத்தரும் பேசுறது பார்க்கும்போது மட்டும் தான் வருது ஆமா நீங்க நான் முன்னாடி சார் வந்து சீமா நான் சொல்ற சொன்னதanalog நான் நான் ஒரு ஆள் இல்ல நான் விஜயனனுக்கு பயங்கர க்ளோஸஸான ஆள் இல்ல எப்பவுமே அவர்க்கு வார்த்தைகள் மட்டும் தான் சொல்றேன் எனக்கும் ஒரு சினிமா நடிக்கணும் ஆசைதான் பட் انا அவரோட நோக்கம் வேற ஒரு இடத்துல இருக்கு நான் அதிலே